நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டத்தின் குன்னூர் பர்லியார் சாலையில் இன்று அதிகாலை ஏற்பட்ட அபூர்வமான சம்பவம் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரு காட்டு யானை எச்சரிக்கை தரும் வகையில் சாலையின் நடுவே வந்து நீண்ட நேரம் நின்றதால் இரு வழிகளிலும் வாகனங்கள் நிற்க நேர்ந்தது. சாலையோர வனப்பகுதியில் இருந்து வந்த யானை திடீரென நடு சாலையில் நின்றது. முதலில் சாலையில் வந்த சில இருசக்கர வாகன ஓட்டிகள் தூரத்திலேயே நின்று அதனை கவனித்தனர். பின்பு பேருந்துகள், கார்கள், லாரிகள் என்று பல வாகனங்கள் சாலையில் நீண்ட வரிசையாக நிற்க நேரிட்டது. யானை இது என் பகுதி என்பது போல் அமைதியாக நின்று வாகனங்களை கவனித்துக் கொண்டே இருந்தது. நேருக்கு நேர் யானையை சந்தித்த வாகன ஓட்டிகள் இன்ஜினை அணைத்து அமைதியாக வாகனத்திற்குள் அமர்ந்தனர். சிலர் மொபைல் மூலம் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். ஒரு தவறான அசைவோ ஹாரனோ அடித்தால் யானை கோபித்து தாக்கியிருக்கும் என்று பயணிகள் தெரிவித்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு யானை மீண்டும் வனப்பகுதியை நோக்கி சென்றுவிட்டது. சமீபத்தில் குன்னூர் பர்லியார் பாதையில் காட்டு யானைகள் சாலைக்கு அடிக்கடி வருகின்றன. பயணிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வனவிலங்குகள் இருக்கும் இடங்களில் ஹாரன் அடிப்பது, வேகமாக செல்வது போன்ற ஆபத்தை ஏற்படுத்தும் என்று நீலகிரி வன ஆர்வலர் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் வனவிலங்குகள் தங்களது பாதையை மீட்டுக் கொள்வது இயல்பானது என்பதை நினைவூட்டுகிறது. சுற்றுலா பயணிகளும் வாகன ஓட்டிகளும் வனப்பகுதி அவர்களின் வீடு என்பதை மதித்து பொறுப்புடன் நடந்து கொள்வதே பாதுகாப்பான வழி. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.